கதை சொல்லும் கதை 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 சொல்லும் கலை அப்படின்னா என்னென்னா, நம்ம வந்து இப்போ ஒரு கதை சொல்கிறோம். நடக்க முடியாத சம்பவங்களை தான் கதையாக சொல்லணும். இது வரைக்கும் இருக்கிற கதைகள் எல்லாமே வந்து சிறுகதை இதெல்லாமே வந்து நான் இன்றைக்கி சொல்ல போகிற கதையை கண்டுபிடிப்பதற்கான இது மாதிரி க இது மாதிரி தான் கதை சொல்லணும். நான் சொல்கிற மாதிரி தான் கதை சொல்லணும் மனித மனுஷங்க இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருமே. அப்போ இந்த கதையை இப்படி தான் கதை சொல்லணுங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இவ்வளோ நாள் ஆராய்ச்சி பண்ணாங்க. அப்போ இப்போ நான் அதை கண்டுபிடிச்சிருக்கேன் எப்படி கதை சொல்லணும். அப்போ இதை பின்பற்றி தான் இனிமேல் மனித இனம் வந்து இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் கதையை சொல்லுவாங்க. இனிமேல் கதையை சொல்ல தான் செய்வாங்களே தவிர இனிமேல் கதையை எழுத மாட்டாங்க, புத்தகத்தில் படிக்க மாட்டாங்க. கதையை புத்தகத்தில் படிக்கிறத விட கதையை சொல்கிறத கேட்குற சொல்கிறது ஈஸி, கேட்குறதும் ஈஸி. அதனால் எளிதாக வாழ்வது எளிதான ஒரு நடைமுறை தான் கடைசியில் வந்து நிரந்தரமான இடத்த பிடிக்கும். எது கஷ்டமாக இருக்கோ அதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப சிரமமாக இருக்குது, எல்லாராலையும் அது முடியாது அப்படிங்கிற விஷயம் வந்து மனிதர்களாலே அது புறக்கணிக்கப்பட்டுவிடும். மனித வாழ்க்கையோடு அது இணையாது. அந்த வகையில் நான் இன்றைக்கி ஒரு கதை சொல்கிறேன். நடக்க முடியாத சம்பவங்களை தான் கதையாக சொல்லணும். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு கதை சொல்கிறேன். எப்படின்னா, சூரியன் வந்து வழக்கமாக வந்து வெளிச்சம் தானே வரும். நல்ல வெப்பம், மே மாதம் எல்லாம் வந்து வெ வெளிச்சம் தான் அதிகமாக இருக்கும். பூமியிலேருந்து டே அதாவது சூரியன்லேருந்து டேரெக்டாக என்ன வருது? நெருப்பே வருது பூமிக்கு. பூமி ஃபுல்லாக நெருப்பாக வருது. நெருப்பாக வந்து அப்படியே பூமியெல்லாம் எ எரிக்க எரிக்கிறதுக்கு பார்க்குது. ஆனால் பூமியில் என்ன ஆகுது அப்படின்னா, பயங்கர புயல் மழை, விடாது மழை, ஏகப்பட்ட மழை, பூமி ஃபுல்லாக எல்லா உலகத்தில் எல்லா இடத்துலையும் மழை. ஆனால் சூரியன்லேருந்து பார்த்தா ஒரே நெருப்பாக வந்துக்கிட்டு இருக்குது. நெருப்பு தீ எரிஞ்சிக்கிட்டு வந்துகிட்டு இருக்குது. ஆனால் இந்த பூமியை பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் மழை, ஒரு இடம் விடாமல் சோறுன்னு மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. பூமி ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது. அதனால் அந்த நெருப்பால் ஒன்றுமே பண்ண முடியல. அந்த என்னடா ஆச்சு அப்படின்னு பார்த்துட்டு கிட்டத்தட்ட ஒரு இந்த மாதிரி ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு பூமியிலேருந்து நெருப்பாக வருது. இந்த பூமியில் பயங்கர மழை. ஒருவேளை பூமியை பாதுகாக்கிறதுக்காக மழை அந்த மாதிரி வருதோ அப்படின்னு சொல்லிட்டு மனுஷங்களாம் என்ன பண்ணிட்டாங்க, தண்ணிக்கு அடியில் போய் ஒளிஞ்சிக்கிட்டாங்க. பக்கத்தில் எங்கே ஏரி, குளம், கிணறு எங்கெங்கே இருக்கோ தண்ணிக்கு அடியில் போய் ஒளிஞ்சிக்கிட்டாங்க. பயங்கரமாக நெருப்பு இருக்குது, நமக்கு இப்போ தண்ணிக்குள்ளே போயிடும் அப்படின்னு சொல்லி தண்ணிக்குள்ளே போய் உட்காந்துட்டாங்க. அப்புறமா கொஞ்ச நேரம் கழித்து மழைலாம் நின்று மெதுவாக எட்டி பார்த்தாங்க. ஆஹா, இப்போ வந்து நெருப்பு வரல, பூ சூரியன்லேருந்து நெருப்பு வந்து பூமிக்கு வரல, அப்போ இப்போ நம்ம வெளியில் போகலாம். அதே மாதிரி புயல் மழையும் நின்று போச்சு. படிப்படியாக தண்ணி வற்ற ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் என்ன தான் நெருப்பு வந்தாலும், சூரியன்லேருந்து நெருப்பாக வந்தால் கூட, இந்த பூமி முழுவதும் நெருப்பாக வந்தால் கூட, ஆனால் பெருசாக எதுவும் ஆகலை. அதுக்கு தான் அந்த மழை வந்து பாதுகாத்துக்குச்சு. இப்போ எல்லோரும் மழைக்கு நன்றி சொன்னாங்க. இந்த மாதிரி தான் வந்து நடக்க முடியாத சம்பவங்களை நாம் கதையாக சொல்லணும். இதுதான் கதை சொல்லும் கலை.